நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
பராமரிப்பு பணிகளை பார்வையிட்டார்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சங்கராபுரம் வடக்கு ஒன்றியம் மூங்கில்துறைப்பட்டு ஊராட்சியில் அமைந்துள்ள கள்ளக்குறிச்சி கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் நடைபெற்று வரும் சீரமைப்பு மற்றும் விரிவுபடுத்தும் பணிகளை கள ஆய்வு செய்து ஆலையின் இயந்திர பராமரிப்பு பணிகளை பார்வையிட்டனர். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரசாந்த், சுற்றுலாத்துறை மற்றும் சர்க்கரைத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன், சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர், கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர், அரசு துறை சேர்ந்த உயர் அதிகாரிகள், அலுவலர்கள், மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், சார்பு அணி நிர்வாகிகள், தோழர்கள் என அனைவரும் உடனிருந்தனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு மாணவிகள் நானூற்று ஐம்பதுக்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஐம்பது சதவீத கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் நூறு சதவீதம் வெற்றி உறுதி.